இன்றைய இறைவார்த்தை.
நீங்கள் மண்ணுலகிற்கு உப்பாயிருக்கிறீர்கள். உப்பு உவர்ப்பற்றுப் போனால் எதைக் கொண்டு அதை உவர்ப்புள்ளதாக்க முடியும்? அது வெளியில் கொட்டப்பட்டு மனிதரால் மிதிபடும், வேறு ஒன்றுக்கும் உதவாது. புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தி, அதிகாரம் ஐந்து, பதிமூன்றாவது இறை திருவசனம். நீங்கள் மண்ணுலகிற்கு உப்பாயிருக்கிறீர்கள். உப்பு உவர்ப்பற்றுப் போனால் எதைக் கொண்டு அதை உவர்ப்புள்ளதாக்க முடியும்? அது வெளியில் கொட்டப்பட்டு மனிதரால் மிதிபடும், வேறு ஒன்றுக்கும் உதவாது. புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தி, அதிகாரம் ஐந்து, பதிமூன்றாவது இறை திருவசனம்.